நேயர்களே, நான் ஏஏஎன் நேச்சுரல் ஹீலிங் சென்டர்லேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக இந்த ஏஏஎன் நேச்சுரல் ஹீலிங் சென்டர்லேருந்து நாம் நிறைய ஷார்ட் வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ ஒன்று ஒன்றும் மருத்துவத்தை பற்றியது. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு நோய் உருவாச்சுன்னா அதை எப்படி வந்து இயற்கையாக கையாள்வது என்பதை பற்றிய வீடியோக்கள் தான். அதாவது நோய் என்றால் என்ன, அதை எப்படி வந்து நம்ம ஹேண்டில் பண்ணோம், இதெல்லாம் வந்து ஷார்ட் வீடியோஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் நிறைய ஷார்ட் வீடியோ பார்த்துருக்கலாம். அதாவது வந்து ஹார்மோன், ஹாப்பி ஹார்மோன், அதுக்கப்புறம் வந்து உடலின் ஆதாரம், அதுக்கப்புறம் வந்து நமது உடம்பில் உள்ள பன்னெண்டு ராஜ இது பன்னெண்டு ராஜ உறுப்புகளை பற்றி போட்டிருக்கோம். ஸோ ஒவ்வொன்றும் வந்து எவ்வளவு சுருக்கமாக ஷார்ட் வீடியோவில் கூற வேண்டுமோ அவ்வளவு சுருக்கமாக போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லா ஷார்ட் வீடியோவும் பாருங்கள். பார்த்து இது எல்லாமே வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக தான் இது. ஆக்சுவலி என்னென்னா, நம்ம ஒரு நோயை பற்றி தெரியாத போது நம்மளுக்கு பயம் வரும். ஓகே, ஒரு நோயை பற்றி ஒரு உடம்பின் உடம்பின் மொழியை அறிந்து நம் உடம்பை பாதுகாத்து இயற்கை முறையில் ஆரோக்கியமாக வாழலாம். ஓகே, ஸோ அந்த விழிப்புணர்வு, நாலேஜ் நாலேஜ் கேதரிங் கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொருவரும் கொஞ்சம் மருத்துவம் நாலேஜ் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் வந்து அவசியம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் வந்து இப்போ வந்து ஒரு சின்ன தலைவலி வந்துருச்சுனாலே நம்மளுக்கு வந்து அதை பற்றி ஒரு ஒரி வந்துடும். ஒரி வந்தாலே நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, எதற்காக வருது, ஏன் வருது, இதை பற்றி நம்மளுக்கு வந்து ஒரு பாடியை பற்றி அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சின்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை வந்து ஈஸியாக கடந்து செல்லலாம். ஓகே, ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த சேனல் உருவாக்கப்பட்டது. நிறைய ஷார்ட் வீடியோவும் போட்டிருக்கோம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்கள் வீடியோக்குள் செல்லலாம். இன்று இன்று இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது big bang theory. Big bang தியரினா ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னா, மருத்துவம் என்பது எளிது. எப்போது என்றால் நமது அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒப்பிட்டு நம்மளுடைய உடம்பை பற்றி முழுவதுமாக அறிந்து கொண்டோம் என்றால் மருத்துவம் என்பது எளிது. இயற்கையாகவே நம் நமக்கு ஏற்படுகின்ற நோயை நாம் குணப்படுத்தலாம். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த அதற்கு வந்து இந்த பிக் பேங் தியரி வந்து யூஸ் ஆகுது. அதாவது அண்டத்தில் உள்ளதே பிண்டத்திலும் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதே அண்டத்திலும் உள்ளது. ஸோ இது என்ன அண்டம் என்றால், அண்டம் என்றால் உலகம். உலகம் என்ன, நீங்கள் என்னென்னா இப்போ வந்து இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அஞ்சு பூதங்கள் இருக்கிறது. அதாவது பூதம் என்றால் நீர், அக்னி, வாயு, ஆகாயம், பூமிங்கிறது ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு பூதம். இது ஐந்து ஐந்தாக இருப்பதால் இதுக்கு அஞ்சு ஐ பஞ்சபூதங்கள் என்று அழைக்கிறார்கள். ஓகே, ஸோ இதே மாதிரி நம்மளுடைய உடம்பிலும் இந்த அஞ்சு பூதங்களும் இருக்கின்றது. அதாவது இந்த எப்படி வந்து அண்டத்தில் வந்து இந்த அஞ்சு பூதம் இருக்கிறதோ அதே மாதிரி மனித உடம்பும் பிண்டமாகிய மனித உடம்பும் இந்த அஞ்சு பூதங்களுடன் அஞ்சு பூதங்களுடன் தொடர்புடையது. ஓகே, ஸோ இதை வந்து மேக்ரோகாசம்னு வந்து இங்கிலீஷில் சொல்கிறாங்க, பிரபஞ்சம். மைக்ரோகாசம்னா பிண்டம், அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம். இந்த இதில் வந்து அஞ்சு பூதங்கள் தொடர்புடையதுனால இதை இந்த இதை பற்றி படிக்கிறதுக்கு வந்து பஞ்சபூத தத்துவம்னு சொல்லி இதை வந்து விளக்கியிருக்கிறார்கள். இதுக்கு வந்து ஃபைவ் எலிமெண்ட் தியரிங்க இங்கிலீஷில் நம்ம கால் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் நம்ம வந்து இந்த என்ன இப்படி இந்த அஞ்சு பூதங்கள் இந்த அஞ்சு பூதங்கள் எவ்வாறு தொடர்புடையன என்பதை பற்றி பார்ப்போம். ஓகே, ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வர்றது வந்து நெருப்பு. ஸோ நெருப்பு நெருப்பு தான் முதன் முதல்ல உருவாகி இருக்குது. இப்போ சூரியன் எடுத்துக்கிங்கன்னு வச்சுங்க. ஸோ நெருப்பு தான் முதல் முதல்ல உருவாகி இருக்கிறது. இந்த நெருப்பிலிருந்து தான் மண் உருவாகி இருக்கிறது. எர்த் என்ற எர்த்துனா மண். ஸோ மண் உருவாகிறது. அந்த மண்ணிலிருந்து தான் காற்று உருவாகி இருக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து வாட்டர், காற்றிலிருந்து வாட்டர், வாட்டரிலிருந்து மரம், மரத்திலிருந்து நெருப்பு. ஸோ இந்த இதை பார்த்தீங்கன்னா இதுதான் அஞ்சு பூதம். ஓகே, ஸோ இந்த அஞ்சு fire, earth, air, water, wood, இதுதான் வந்து அஞ்சு பூதங்கள், அண்டத்தில் உள்ள அஞ்சு பூதங்கள். இந்த அஞ்சு பூதங்களும் வந்து ப்ளூ கலரில் உள்ள லைன் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் வந்து பாரம்பரியத்தில் வந்து ஆக்கச்சுற்றுன்னு பேர். கன்ஸ்ட்ரக்டிவ் சைக்கிள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஆக்கச்சுற்றுன்னு பேர். அதாவது நெ நெருப்பிலிருந்து மண் உருவாகிறது, மண்ணிலிருந்து காற்று உருவாகிறது, காற்றிலிருந்து வாட்டர் நீர் உருவாகிறது, நீரிலிருந்து மரம் உருவாகிறது. ஓகே, ஸோ நான் இங்கே இங்கிலீஷ் டெர்மினாலஜி எதுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன்னா, இது இப்போ வந்து அக்குப்ரெஷரை பற்றி படிக்கிறப்ப ஸோ அந்த நம்ம வந்து நம்ம உடம்பில் உள்ள பன்னெண்டு ராஜ உறுப்புகள் இருக்கு இல்லையா, இந்த பன்னெண்டு ராஜ உறுப்புகளில் இங்கிலீஷ் லெட்டரில் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. Okay, so for example right, இப்போ இதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எர்த்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எர்த்தில் வந்து ஸ்டமக் அண்ட் ஸ்ப்ளீன், எஸ்டிஎஸ்பின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அதற்காக தான் இங்கிலீஷில் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இதை இன்னொரு கான்செப்டை நம்ம என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம்னா, நெருப்பிலிருந்து மண் உருவானதுன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் மண் உருவானது, மண்ணிலிருந்து காற்று உருவானது, காற்றிலிருந்து நீர் உருவானது, நீரிலிருந்து மரம் உருவானது, மரத்திலிருந்து நெருப்பு உருவானதுன்னு பார்த்தோம். ஓகே, இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் சைக்கிள், ஆக்கச்சுற்றுன்னு நம்ம பாரம்பரிய முறை மருத்துவ முறையில் சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ வந்து நெருப்பு காற்றை குறைக்கிறது, காற்று மரத்தை அசைக்கிறது, மரம் எர்த்தை குறைக்கிறது, அதாவது மண்ணை குறைக்கிறது, மண் நீரை உறிஞ்சுகிறது, நீர் நெருப்பை அணைக்கிறது. ஓகே, இதுவும் வந்து நீங்கள் அண்டத்தில் பார்க்கலாம். அதாவது நெருப்பு காற்றை குறைக்கிறது. ஓகே, இப்போ நெருப்பு காற்றை குறைக்கிறதுனா நீங்கள் வந்து அண்டத்தில் பொருத்தி பார்க்கலாம். ஓகே, நெருப்பு வந்து நிறைய நெருப்பு இருந்ததுன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து காற்றை குறைத்திடும், காற்றை குறைத்து விடும். ஓகே, அதனால தான் வந்து என்னென்னா, இப்போ ஒரு பில்டிங்கில் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்க. ஸோ எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பில்டிங்கில் வந்து காற்று குறைந்துடும். ஓகே, காற்று குறைந்துடும். ஸோ அதே மாதிரி இப்போ வந்து காற்று மரத்தை அசைக்கிறது. ஒரு புயல் இருந்துன்னு வச்சுங்க, மரத்தை அசைக்கிறது, அந்த மாதிரி நீங்கள் பொருத்தி பார்க்கலாம் அண்டத்தில். அதே மாதிரி மரம் மண்ணை குறைக்கிறது. இப்போ ஒரு இடத்துல வந்து மண் எம்டி லேண்ட் இருக்குன்னு வச்சுங்க, அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து நிறைய மரத்தை வச்சிங்கன்னா மண்ணோட இது வந்து குறைஞ்சிரும். ஓகே, அங்கே வந்து மரம் அதிகமாகிடும். ஓகே, ஸோ அதே போல் வந்து இப்போ ரோட்டில் வந்து ஒரு வாட்டர் இருக்குது, வாட்டர் இருக்குன்னு வச்சுங்க, அதை உறிஞ்சணுன்னா மண்ணை நம்ம போடுவோம். ஓகே, ஸோ அதே போல் ஒரு நெருப்பு இருக்குன்னா அதை அணைக்கிறதுக்கு வாட்டரை யூஸ் பண்ணுவோம். ஓகே, இதுதான் வந்து அண்டத்தில் எப்படி ஒரு சிம்பிளாக நான் சொன்னேன். ஓகே, ஸோ அண்டத்தில் வந்து எப்படி வந்து இந்த ஒரு பூதம் இன்னொரு பூதத்தை கண்ட்ரோல் பண்ணுகிறது என்பது, இதுக்கு வந்து கண்ட்ரோலிங் சைக்கிள்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ கண்ட்ரோலிங் சைக்கிள்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பாரம்பரிய பாரம்பரியத்தில் இந்த அஞ்சு பூதங்களும் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை வந்து இந்த ஒரு சின்ன பிக்சர் வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் இன்னும் இதில் எப்படின்னா, இப்போ வந்து அண்டத்தில் உள்ளது அஞ்சு பூதத்தை இங்கே நம்ம பார்த்தோம். இந்த அஞ்சு பூதத்தில் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் உள்ளதுங்கிறதுனால பிண்டத்திலையும் இந்த அஞ்சு பூதம் இருக்கிறது. இந்த அஞ்சு பூதத்தில் நம்மளுடைய உடம்பில் உள்ள பன்னெண்டு ராஜ உறுப்புகள் எப்படி பொருந்துதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ நெருப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, நெருப்பில் வந்து நாலு ராஜ உறுப்புகள் இருக்குது. ஓகே, நாலு ராஜ உறுப்புகள் இருக்குது. இது வந்து ஸ்மால் இன்டெஸ்டைன், எஸ்ஐனா ஸ்மால் இன்டெஸ்டைன், டிடபிள்யூனா ட்ரிபிள் வார்மர், ஹெச்டினா கார் ஹார்ட், அதுக்கப்புறம் பிசினா பெரிகார்டியம். ஓகே, இந்த நாலு ராஜ உறுப்புகள் இருக்குது. அதே மாதிரி எர்த்துக்கு வந்தீங்கன்னு வச்சுங்க, மண்ணுக்கு வந்தீங்கன்னா இதில் ஸ்டமக் அண்ட் ஸ்ப்ளீன், எஸ்டினா ஸ்டமக் வயிறு, எஸ்பினா ஸ்ப்ளீன் மண்ணீரல். ஓகே, ஸோ இந்த ரெண்டு ராஜ உறுப்புகள் இருக்குது. அதே மாதிரி காற்றுக்கு வந்தீங்கன்னு வச்சுங்க, large intestine L I and lungs L U. Okay, நீருக்கு வந்தீங்கன்னா அதில் வந்து யூரினரி பிளாடர், சிறுநீர்ப்பை, கே கிட்னி. ஓகே, ஸோ மரத்துக்கு வந்தீங்கன்னா மரங்கிற மரத்தில் ரெண்டு ராஜ உறுப்புகள், கால் பிளாடர், பித்தப்பை, லிவருங்கிறது வந்து கல்லீரல். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எப்படி இப்போ இந்த பன்னெண்டு ராஜ உறுப்புகளை இந்த அஞ்சு பூதங்களில் எப்படி பொருந்துதுன்னு பார்த்தோம். ஓகே, ஸோ இதில் பொருந்துதுன்னு பார்த்தோம். இதில் இப்போ இன்னொரு கான்செப்ட் என்னென்னா, அண்டம் பிண்டம். அதாவது அண்டத்தை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதில் வந்து பகல் இரவு இருக்குது. ஓகே, ஸோ இந்த பகலில் வந்து வெப்பத்தன்மையாகவும் இரவில் வந்து குளிர்தன்மையாகவும் இருக்கும். ஓகே, இதுதான் வந்து அண்டத்தில் உள்ளது. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பூதத்துலேயும் ஒரு வெப்பத்தன்மையுள்ள உறுப்பும் ஒரு குளிர்தன்மையுள்ள உறுப்பும் இருக்கும். ஓகே, ஸோ இந்த வெப்பத்தன்மை வெப்பங்கிறது வந்து யாங்காகவும் குளிருங்கிறது வந்து இன்னாகவும் நம்ம அக்குப்ரெஷர் என்ற பாரம்பரிய மருத்துவ முறையில் வந்து டெர்மினாலஜி சொல்கிறாங்க. அதாவது வந்து யாங் யாங்குனா வெப்பம், இன்னுன்னா குளிர்தன்மை உள்ளது. ஓகே, ஸோ தப்பம். ஓகே, அப்படி எடுத்துக்கலாம். இதை வந்து இன் யாங் தத்துவம்னு சொல்கிறாங்க. அதை அடுத்தது பார்ப்போம். பட் இங்கே நான் எதுக்கு பொறுத்துறேன்னா, எப்படி அண்டத்தில் இருக்கோ அதே மாதிரி பிண்டத்தில் இருக்கிறதுங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து நம்ம வருகின்ற வீடியோவில் வந்து நம்ம அதெல்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்ப்போம். இப்போ நீங்கள் இதை எடுத்திங்கன்னா மண்ணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். மண்ணில் வந்து ரெண்டு ராஜ உறுப்புகள் இருக்குது. இதில் வந்து எஸ்டினா வயிறு, வயிறுங்கிறது வெப்பத்தன்மையுள்ள ராஜ உறுப்பு. எஸ்பினா ஸ்ப்ளீன், மண்ணீரல், அது வந்து குளிர்தன்மையுள்ள ராஜ உறுப்பு. ஓகே, ஸோ இதே மாதிரி எல்ஐங்கிறது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன், வெப்பத்தன்மையுள்ள ராஜ உறுப்பு. எல்யூங்கிறது வந்து லங்ஸ், குளிர்தன்மையுள்ள ராஜ உறுப்பு. அதுக்கப்புறம் யூரினரி பிளாடருங்கிறது வந்து வெப்பத்தன்மையுள்ள ராஜ உறுப்பு. கேங்கிறது கிட்னி, குளிர்தன்மையுள்ள ராஜ உறுப்பு. அதேமாதிரி கால் பிளாடர் பித்தப்பை, வெப்பத்தன்மையுள்ளது. லிவருங்கிறது வந்து கல்லீரல், குளிர்தன்மையுள்ள உள்ளது. ஓகே, ஸோ இதே மாதிரி வந்து ஃபயரில் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஸ்மால் இன்டெஸ்டைன் அண்ட் ட்ரிபிள் வார்மருங்கிறது வந்து வெப்பத்தன்மை உள்ள ராஜ உறுப்பு. ஹார்ட் அண்ட் பெரிகார்டியம் குளிர்தன்மை உள்ள ராஜ உறுப்பு. இது நெருப்பிலே இருந்தாலும் இந்த குளிர்தன்மையாக இருக்கும், இது ஒரு அதோட வெப்பத்தன்மையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இந்த பிக்சருங்கிறது வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, இந்த ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அண்டத்தில் எப்படி ஒரு குளறுபடி நடந்தால் அதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு பூதம் இன்னொரு பூதத்திற்கு உதவுகிறதோ, அதே மாதிரி நமது உடம்பில் இந்த பன்னெண்டு ராஜ உறுப்புகளில் ஏதாவது ஒரு நோய் வந்ததுன்னு வச்சுங்க, இன்னொரு பூதத்தில் உள்ள ராஜ உறுப்பை வச்சு குணப்படுத்தலாம். இல்லைன்னா அதுலேயே ரெண்டு ராஜ உறுப்பு இருக்கு இல்லையா, அதாவது இப்படி இதை வந்து எஸ்டி எஸ்பிங்கிறத வந்து ஒரு இணை உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு பூதத்தில் உள்ள ரெண்டு ராஜ உறுப்புகளும் ஒன்றுக்கு ஒன்று இணையான உறுப்பு. அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது வந்து yin yang, okay, yin yang ஒரு இணை உறுப்பு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது இந்த உறுப்பில் ஒரு ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த உறுப்பை வச்சு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், குணப்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு நீரில் ஒரு ப்ராப்ளம்னா மண்ணை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகே, மரத்தில் ஒரு ப்ராப்ளம்னா அதை வந்து காற்றை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். அதே மாதிரி நெருப்பில் ஒரு ப்ராப்ளம்னா அதை வந்து வா வா நீரை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். ஓகே, ஸோ ஒரு காற்றில் ஒரு ப்ராப்ளம்னா அதை வந்து வெப்பத்தை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். இதெல்லாம் வந்து எப்படி அண்டத்தில் நம்ம ஹேண்டில் பண்ணுறோமோ அதே மாதிரி பிண்டத்துலேயும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ இதை இதை இந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம பண்ணிட்டோம்னா, அதாவது அண்டம் பிண்டம் ஒப்பீடு பண்ணி நமது நோயின் நிலையை அறிந்து நோய்க்கான மூல காரணத்தை அறிந்து நம்ம எப்போ சிகிச்சை கொடுக்குறோமோ அப்போ வந்து ஒரு நோய் முற்றிலுமாக குணமடையும். ஓகே, அதாவது ஒரு நோய் உருவாச்சுன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து அதுக்கு ஒரு சிம்டம்ஸ் கிடைக்கும். அந்த சிம்டம்ஸுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த இது வந்து அந்த நோய் பரிபூரணமாக குணமடைவது குணமடைவது கொஞ்சம் நாள் எடுக்கும், இல்லைன்னா குணமடையாமல் இருக்கும். அந்த டயத்தில் போகும், திரும்பியும் வரும். ஓகே, அதற்காக தான் வந்து எந்த நோய் வந்தாலும் சரி அதை வந்து நோயின் மூல காரணத்தை அறிந்து அதற்கு சிகிச்சை அளிக்கும்போது அந்த நோய் பரிபூர்ணமாக குணமடையும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த பதிவில் பஞ்சபூத தத்துவம், அண்டம் பிண்டம் கான்செப்டு, நம்மளுடைய பன்னெண்டு ராஜ உறுப்புகள் எப்படி வந்து இந்த அஞ்சு பூதங்களில் பொருந்துகிறது, ஒரு பூதம் இன்னொரு பூதத்துடன் எவ்வாறு தொடர்பில் இருக்கிறது என்பது வந்து ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். இது இனி வரும் காலங்களில் வரும் பதிவுகளில் இன்னும் ஒவ்வொன்றை பற்றியும் நம் விரிவாக பார்ப்போம். Thanks for வாட்சிங். அம்மையப்பனுக்கு நன்றி.